அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருமணமான தம்பதிகள் குழந்தை பாக்கியம் கிடைக்க திருச்செந்தூர் சென்றால் இந்த இடத்திற்கு சென்று வழிபட்டு பாருங்க. இந்த இடத்திற்கு சென்று தொட்டில் கட்டி போட்டால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அந்த இடம் எது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்குன்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் கடவுளாக போற்றக்கூடிய முருகப்பெருமானின் அவதாரம் நோக்கம் நிறைவேறிய தலமாக திகழ்வது திருச்செந்தூர்னு சொல்லலாங்க. படை வீடுகளில் மற்ற படை வீடுகளின் மலை மேல் முருகன் கோவில் அமைந்திருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டுமே அழகிய கடற்கரையோரம் முருகப்பெருமானின் கோவில் அமைந்திருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுது. இந்த தலத்தில் உள்ள கடலில் 27 புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளதாகவும் சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அவதாரம் நிறைவேறிய தலம் என்பதால் இந்த தலத்தில் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் விழா வருடந்தோறும் ஐப்பசி மாதத்தில் நடைபெறுவது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. சட்டியில் இருந்தால்தானே ஆப்பையில் வரும் என்று பலரும் பழமொழி சொல்லுவாங்க. முருகனுக்கு உகந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால் தானே குழந்தை பேரும் கிடைக்கும் என்பதுதான் இந்த பழமொழியின் உண்மையான அர்த்தம்னு சொல்லலாங்க. ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமான தம்பதிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவின் போது விரதம் இருப்பாங்களாம். இது போல் தம்பதிகள் தங்களுடைய வீடுகள்லையும் கோவில்கள்லையும் 6 நாட்கள் விரதம் இருந்து சூரசம்ஹார விழாவின் போது விரதத்தை நிறைவு செய்து கொள்வாங்களாம். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் கோவில் வளாகத்தில் வள்ளி குகை பகுதியில் உள்ள குன்றில் முருகனை வேண்டி துணியில் தொட்டிலை கட்டி தொங்க விடுவாங்களாம். தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு, அதாவது குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகு கோவிலுக்கு வந்து முருக பெருமானை வழிபடுவதும் வழக்கமாக இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. பொதுவாக முருகனின் 2 சக்திகளாக விளங்கும் தெய்வானையிடம் திருமணம் நடைபெற வேண்டுதல் வைப்பாங்களாம். போல வள்ளியிடம் குழந்தை வரம் வேண்டி வேண்டுதல் வைப்பாங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பக்தர்கள் வள்ளியம்மையிடம் குழந்தை வரம் வேண்டி இங்கே தொட்டில் கட்டி வழிபடுவது வழக்கமாக இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் கோவிலில் 3வது பிரகாரத்தில் வடது புறம் பார்த்தீங்கன்னா கடலை நோக்கி இறங்கினால் வள்ளி குகை செல்லும் வழி இருக்கிறதா. வள்ளியம்மன் குகை கோவில் வளாகம் சந்தன மலைகளின் குகைக்குள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குகையினுள்ளே முருகன் மற்றும் வள்ளி புராணத்தை விளக்கும் ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள் காணப்படுதான்.
குகையின் முன் 24.5 அடி நீளமும் 21.5 அடி அகலமும் கொண்ட 16 தூண்களுடன் கூடிய மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குகை வழியாக ஒரு குறுகிய பாதை மண்டபத்தையும் கருவறையுடன் இணைக்கிறதுன்னு சொல்லலாங்க. வள்ளி தனது தந்தையின் திணைப்புணத்துக்கு காவலாக இருப்பதை பார்த்த முருகப்பெருமான் அவள் மீது காதல் கொள்கிறார். ஒரு முதியவர் போல வேஷம் போட்டுக்கொண்டு அவர்களுக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்குமாறு வள்ளியிடம் முருகப்பெருமான் கூறினாராம். வள்ளியும் அந்த முதியவருக்கு உணவு வழங்கினாராம். அதற்கு பிறகு தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வள்ளியிடம் அந்த முதியவர் கூறினாராம். அதற்காக வள்ளி அவருக்கு வயதாகிவிட்டதாக கூறி மறுத்து விடுகிறாள் என்றும் சொல்லலாங்க. அதைத் தொடர்ந்து முருகப்பெருமான் தன்னுடைய சகோதரனான விநாயக பெருமானிடம் உதவியை கேட்கிறார். உதவி செய்ய விநாயகரும் ஒப்புக்கொள்கிறார். விநாயகர் ஆணை வடிவம் எடுத்து வள்ளியை துரத்துகிறார். யானைக்கு பயந்து ஓடிய வள்ளி முருகனின் கைக்குள் தஞ்சம் அடைந்து விட்டதாகவும் சொல்லலாங்க. தன்னை காப்பாற்றினால் அவரையே திருமணம் செய்து கொள்வதாகவும் ஒத்துக்கொள்கிறாராம். முருகப்பெருமான் ஆணையை விரட்டிவிட்டு தன்னுடைய உண்மையான வடிவத்தை வள்ளியிடம் வெளிப்படுத்துகிறார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொள்வதாகவும் சொல்லப்படுதுங்க. வள்ளி யானையிடம் இருந்து குகைக்குள் தஞ்சம் அடைந்த இடமே வள்ளி குகைன்னு சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் சென்றால் அவசியமாக வள்ளி குகைக்கும் சென்று வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஜெயந்திபுரம், திருச்சீலரவாய் என்றெல்லாம் புராணங்களால் போற்றக்கூடிய திருச்செந்தூர் தலத்தையும் அங்கே அழகுற காட்சி தரக்கூடிய செந்தில் ஆண்டவரையும் தரிசிப்பதே மகா புண்ணியன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலம் கடற்கரையோரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதனை அடுத்து உள்ள வள்ளி குகை விசேஷம் நிறைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கடற்கரை பகுதியில் சந்தனம் நிறத்தில் காட்சி தரக்கூடிய மலை கொள்ளை அழகுன்னு சொல்லலாங்க. இந்த மலையில் உள்ள குகையே வள்ளி குகைன்னு சொல்லப்படுது. தம்பி முருகப்பெருமானுக்காக அண்ணன் விநாயகர் யானையாக வந்து வள்ளியிடம் நின்றதும் பயந்து போன வள்ளி அந்த குகைக்குள் ஓடி ஒளிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த வள்ளி குகைக்கு மற்றொரு புராண கதையும் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கன்னியாகுமரியை ஆண்ட மச்சேந்திரன் மகளாக பரதர் குலத்தில் பிறந்தவள் தாங்க தெய்வானை. தெய்வானையின் அழகை கண்ட முருகப்பெருமான் தெய்வானையை கடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு இடம் வந்து கொண்டிருந்த பொழுது விடிந்து விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த இடம் விடிந்த கரை என்றும் அழைக்கப்படுது. தற்போது இந்த ஊர் இடிந்த கரை என்றும் அழைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. தெய்வானையை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டு வருவதை தெரிந்து கொண்ட வள்ளி கோபம் கொண்டு இந்த குகைக்குள் சென்று ஒளிந்து விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கு பரதகுல பாண்டிய வம்ச சரித்திரம் சான்றாகவும் சொல்லப்படுதுங்க. அதனாலதான் திருச்செந்தூர் முருகனை மீனவங்க மச்சான் சாமி என்ற உறவு முறை கொண்டு கொண்டாடுறாங்கன்னு சொல்லப்படுது. மீன் பிடிக்கும் கடலுக்குள் செல்லும் பொழுது கோவிலுக்கு நேராக படகு கடக்கும் பொழுது தேங்காய் உடைப்பதையும் ஒரு மரபாக கடைப்பிடிச்சிட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் வந்து வள்ளி தேவியை வணங்கினால் விரைவில் தாலி பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகவும் இருக்குதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முருகனுக்கு உரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் மற்ற ஐந்தும் மலைக்கோவில்களாக அமைந்திருக்குன்னு சொல்லலாங்க. 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தாருன்னு சொல்லலாங்க. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருள் பாலிக்கிறான்னு சொல்லப்படுது. தலையில சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறாருன்னு சொல்லலாங்க. இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் இருக்கிறதுன்னு சொல்லலாங்க. இவருக்கு முதல் தீபாராதனையை காட்டிய பிறகுதான் முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்குமா. சண்முகர் சன்னதியிலும் சாமிக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா லிங்கம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும்னு சொல்லப்படுதுங்க. தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்குதான். இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஒரு ஐதீகமே இருக்குங்க. சிவனுக்குரிய வாகனமாக நந்தியும் முருகப்பெருமானுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே காணப்படுதுன்னு சொல்லலாங்க. போல இந்த ஆலயத்தில் வெளியில் இருந்தபடியே முருகனை தரிசனம் செய்யும் பொழுது பஞ்சலிங்க தரிசனம் செய்ய முடியாதான். மூலவர் முருகனின் இடதுபுறம் உள்ள சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலதுபுறம் வந்து பாதாள லிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் இயலும்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாராம். பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதனால அந்த பகுதியில் கடல் இருப்பதால மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட ராஜகோபுரம் வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டே இருக்குதாம். அதே போல் கந்த சஷ்டி விழாவின் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படும்னு சொல்லலாங்க. அந்த நேரத்தில் பக்தர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த கடற்கரை கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதையில் சுமார் 3 பாறாங்களுக்கு முன் தூண்டுகை விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்கான். இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உபகோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க.
இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா 6 நாட்கள் நடைபெறும்னு சொல்லப்படுதுங்க. சில தலங்களில் கந்த சஷ்டி விழாவுக்கு அடுத்த நாள் முருகனுடைய திருக்கல்யாணமும் சேர்ந்து 7 நாட்கள் நடைபெறும்னு சொல்லலாங்க. சிவலிங்கத்திற்கு உரிய அனைத்து மூர்த்தங்களும் இந்த கோவிலாக அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. கருவறையில் முருகன் பூஜித்த சிவலிங்கமும் அதற்கு பின்புறத்தில் பஞ்சலிங்கமும் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.